அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சி நேயர்களின் மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மிதுன ராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் ஆடி மாதம் மங்களகரமான விஸ்வாவச வருஷம் 2025ஆம் ஆண்டு ஆடி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்குறோம். பொதுவாக மிதுன ராசி அப்படின்னு எடுத்துட்டால் பாவம் ரொம்ப ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்கீங்க. யாரும் காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை, யாருக்கிட்ட சொல்கிறது, யாருக்கிட்ட போய் என்ன உதவி கேட்குறது, இத்தனை நாளாக இப்படி இருந்துட்டுமே நம்ம திடீர்னு இப்படி இருக்குமேன்னு தெரிஞ்சால் யாரும் மதிக்க மாட்டாங்களே, கேவலப்படுத்துவாங்களே, மனைவி மக்கள்கிட்ட கூட தன்னுடைய கஷ்டத்தை சொல்ல முடியாத அளவு துயரத்தோடு இருக்கீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ம குரு உங்கள் ராசியில், ஜென்ம குரு ராமர் வனத்திலே, ராமரே வனவாசம் போன நேரம் அவரே தப்பிச்சோம் பொழைச்சோம், ராஜ்யம் வேண்டாம், வீடும் வேண்டாம், பொண்டாட்டியும் வேண்டாம், எதுவும் வேண்டாம், விட்டா போகிறேன்னு ஓடினவர். எப்போ இந்த ஜென்மத்தில் குரு வரும்பொழுது. இப்போ நாமெல்லாம் எந்த மூளைக்கு அந்த மாதிரி போகிற இடத்துலையெல்லாம் கஷ்டம், படாத பாடு. இந்த சனி வேறு பத்தில் தொழில் உத்தியோகம் வேலையில் போட்டு புழிஞ்சு எடுக்கிறானுங்க. எங்கடா போகிறது, என்னடா பண்ணுறது, உழைச்சாகணும், சம்பாதிச்சாகணும், குடும்பத்தை காப்பாற்றணும், மனைவியை காப்பாற்றணும், குழந்தை குட்டியை காப்பாற்றணும், எங்கே போனாலும் வீண் விரயம், செலவு, யாருக்கிட்டையும் சொல்லவும் முடியல, கேட்கவும் முடியலன்னு பலவிதமான கஷ்டங்களை மனசுக்குள்ளே வச்சுருக்கீங்க. எங்கே போனால் விடிவு காலம் வரும், இந்த இவர் இதை சொல்கிறாரு, அந்தவர் அதை சொல்கிறாரு, எதுவுமே தீர மாட்டேங்குது. இந்த கோயிலுக்கு போனால் தெரியுமா, அந்த பரிகாரம் பண்ணால் சரியாகுமா, ஒன்றும் பிரயோஜனம் இல்லையே அப்படின்னு ஒரு இறுக்கமான ஒரு சூழ்நிலையில் இருந்துட்டு இருக்கீங்க. யார்? மிதுனராசி நேயர்கள். அப்பேற்பட்ட தங்களுக்கு இந்த ஆடி மாதம் நாச்சு ஏதாவது ஒரு நன்மை நடக்குமாங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்குறோம். இந்த மாத கிரக நிலவரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் சொன்ன மாதிரி ராசியிலே குரு, ஜென்ம குரு, ஆனால் கூட புதன் சுக்கிரன் சேர்க்கை மிகச்சிறப்பது. 3 கிரக சேர்க்கை உங்கள் ராசியில், புதன் குரு சுக்கிரன். இரண்டாம் இடத்துல சூரியன், மூன்றாம் இடத்துல கேது, நான்காம் இடத்துல செவ்வாய், 5 6 7 8 1 9ல் ராகு, 10ல் சனி. இதுதான் இந்த ஆடி மாதத்தில் தங்களுக்கு ஏற்படக்கூடிய கிரக நிலவரங்கள். இதில் இந்த கிரகங்கள் இந்தந்த இடத்துல இருக்கிறதுனால நமக்கு என்னென்ன நன்மை தீமைகளை செய்யுது அப்படிங்கிறத தான் பார்க்கிறோம். ராசியிலே புதன் குரு சேர்க்கை, ஜென்ம குரு ராமர் வனத்திலே. சரி, ராமரே வனவாசம் போனார், கஷ்ட நஷ்டங்கள் தான் ஒத்துக்கிறேன். பட் புதன் இருக்காருல்ல, மிகச்சிறப்பு. குடும்பத்தில் ஒற்றுமை, குடும்ப வருவாய் அதிகரிக்கும். குடும்பத்தில் உங்கள்கிட்ட சண்டை போட்டுன்னு போனவங்க, ஆகாதுன்னு சொல்கிறவங்க, சொந்த பந்தங்கள், நண்பர்கள், விரோதியானவர்கள் சேருவார்கள், பிரிந்து சென்றவர்கள் ஒன்று சேருவார்கள். உத்தியோக உயர்வு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். சில பேருக்கு இப்போ பதவியில் நமக்கு அடுத்த ஸ்டேஜில் ஒருத்தர் இருப்பான், அவனையும் தாண்டி அடுத்த பதவியெல்லாம் கிடைக்கும். எதிர்பார்த்த காரியம் எதிர்பார்த்தபடி சிறப்பாக நடைபெறும். பலவிதமான முன்னேற்றங்கள் உண்டு. வாக்பலிதம், பேச்சினால் பல காரியங்களை சாதித்துக் கொள்வது. ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, டீச்சிங் ப்ரொஃபஷனல், ஐடி, கம்ப்யூட்டர், தகவல் தொழில்நுட்பம், இன்ஜினியரிங், மார்க்கெட்டிங், ஏஜென்சிஸ், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் சிறந்து விளங்கலாம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் முன்னேற்றத்தை அடையலாம். கல்வித்துறை சிறந்து விளங்கும். எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட் மிகச்சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி குரு சுக்கிரன் சேர்க்கை மிகச்சிறப்பு. வீடு, மனை, வாகனம், திருமண பேச்சு கைகூடும். எதிர்பார்த்தபடி எதிர்பார்த்த காரியங்கள் நடைபெறும். பிரிந்து சென்றவர்கள் ஒன்று சேருவார்கள். பெண்களால் மகிழ்ச்சிகள் அதிகம் உண்டாகும். வருவாய் அதிகரிக்கும். வைப்பு நிதி, ஃபிக்ஸட் டெபாசிட் அப்படிங்கிறது உண்டாகும். இரண்டாம் இடத்துல சூரியன். குடும்பம், வாக்கு, தனம் அப்படிங்கிற இடத்துல சூரியன். அந்த இடத்துல சூரியன் இருக்கிறதுனால் பேச்சினால் பல கலகங்கள் உண்டாகலாம். பேச்சால் பிரச்சனை. என்ன ரெண்டில் சூரியன் வாக்குஸ்தானத்தில், அதனால் நிதானமாக அளந்து பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது உண்டாகும். பேச்சால் கலகம், அதனால் வாய் பேச்சு அப்படிங்கிறது கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும் இந்த வருஷம். தகப்பனாருக்கு உடல்நலம் பாதிக்கப்படலாம். மருத்துவ செலவுகள் வரலாம். மூன்றாம் இடத்துல கேது மிகச்சிறப்பு. நம்ம மேலே இருந்து வந்த சட்ட ரீதியான பிரச்சனைகள், கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு, நீதிமன்ற பிரச்சனைகள் விலகும். வெளிநாடு போக்குற அமைப்புகள் ஏற்படும். வெளிநாட்டு செய்திகள் நன்மையை தரும். திரைக்கடலோடியும் திரவியம் தேடுன்னு சொல்கிற மாதிரி வெளிநாடு போகிறது வர்றது, அங்கே இருக்கிற பொருட்களை வாங்கி விற்கிறது, இங்கிருந்து அங்கே போகிறது, அங்கே ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்க பல முன்னேற்றங்களை அடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. காவல்துறை, இராணுவம் சிறந்து விளங்கும். பணியாற்றி இருந்தீங்கன்னா அயல்நாட்டு மதிப்பு உண்டாகும். நான்காம் இடத்துல செவ்வாய் மிகச்சிறப்பு. பூமி வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டிய வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது இதெல்லாம் நடக்கும். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, புரோக்கேஜ், உணவு, சுகாதாரம், மருத்துவம், காவல்துறை, இராணுவம், சினிமா, பத்திரிகை, ப்ரெஸ், மீடியா இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை அதிகரிக்குது. ஐந்தாம் இடம், ஆறாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடத்துல சுத்தம், ஒன்பதாம் இடத்துல ராகு, அதுவும் நன்மை. பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறை, நீர் ஆதாரத்துறை, வருவாய் வட்டாட்சியர் இதில் பணியாற்றக்கூடியவர்கள், கருவூலங்கள், ஊராட்சித்துறை, உள்ளாட்சித்துறை, வரி இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்கல்ல, ரெவென்யூ டிபார்ட்மெண்ட், இதில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் அதீதமான பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். பத்தாம் இடத்துல சனி, சுய தொழில் பண்ணலாம். தொழிற்சாலைகள், factory, foundry, industries, oil mill, petrol bunk, leather work, lathe work, rubber work, welding work, building construction பண்ணுறவங்க, நிலத்தடி நீர், சுரங்கங்கள், நில ஆதாரங்கள், கனிம வளங்கள், உரம், ரசாயனம், பூச்சி மருந்து இந்த மாதிரி துறையிலெல்லாம் பணியாற்றக்கூடியவர்களுக்கு மிகச்சிறப்பு. பொதுவாக மிதுனராசின்னு எடுத்துட்டால் இந்த மாத பலாபலங்களில் ஒரு 90% நன்மைகள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு 80% நன்மைகள், கலைத்துறை அரசியல்வாதிகள் பெண்களுக்கு 90% நன்மைகள், சுய தொழில் உத்தியோகம் வியாபாரம் விவசாயம் பண்ணக்கூடியவர்களுக்கு 90% நன்மைகள் ஏற்படுது. மிதுனராசி நேயர்கள் முக்கியமான பணிகளை தவிர்க்க வேண்டிய சந்திராஷ்டம தினம் அப்படின்னு பார்த்தோம்னால் ஆடி மாதம் 22ஆம் நாள் வியாழக்கிழமை இரவு 9:13 முதல் ஆடி மாதம் 25ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 4:03 வரை சந்திராஷ்டமம். அந்த நேரத்தில் முக்கியமான பணிகளை தவிர்த்து இறை வழிபாடு மேற்கொள்வது மிகவும் அவசியம். இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் கரும்பச்சை, அனுகூலமான திசை வடமேற்கு, அதிர்ஷ்டமான எண் 1. வணங்க வேண்டிய தெய்வம் திருப்பதி வெங்கடாஜலபதி. திருப்பதி வெங்கடாஜலபதியை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சி நேயர்களே, நாம் இது வரைக்கும் பார்த்தது அப்படிங்கிறது இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பொதுவான பலாபலன்கள், அதாவது கோச்சார பலன்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் தீமைகள் அப்படிங்கிறது இது பொது. இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு ஒரு கால்வாசி தான் எடுத்துக்க முடியும். அது போக முழுமையாக தெரிஞ்சுக்கணும், 100க்கு 100% நமக்கு மட்டும் இப்படி தான் நடக்கும், நான் மட்டும் ஏன் இந்த கஷ்டப்படுறேன், இண்டிவிஜுவலாக எனக்கு இந்த ப்ராப்ளங்கள். நிறைய பேர் சொல்லுவான், அவனும் மேஷராசி தான், அவன் சிறப்பாக இருக்கான், நான் மேஷராசியில் இருக்கேன், இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்லாம் வருத்தப்படுவார். இப்போ அவங்களுடைய சொந்த ஜாதகத்தில் என்னென்ன கிரகம் ஆட்சி, உச்சம், நீச்சம், பார்வை, அதே மாதிரி தசாபுத்தி பலன்கள், இந்த மாதிரி நிறையா இருக்குது. அதெல்லாம் வச்சு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். அப்போது அந்த சொந்த ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிறவங்க சில ஜாதகத்தில் பார்த்தோம்னா இந்த மாதிரி நிறைய தோஷங்கள் இருக்கலாம். சின்ன அதாவது 9 கிரகங்களில் சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, 9 கிரகம் சேர்ந்து 12 கட்டத்தில் அமர்றது ஒரு ஜாதகம். அந்த ஜாதகத்தில் 8 கிரகங்கள் நன்மையை செய்து ஒரு கிரகம் கெட்டது பண்ணாலும் மீதி இருக்கிற 8ம் நல்லது பண்ணாது. அந்த 8 கிரகமுமே கெட்டு போயிடும். அப்போ அந்த ஒரு கிரகம் ஏதோ ஒரு தோஷம், ஒரு கிரகம் கெட்டதுன்னா தோஷம்னு சொல்கிறோம். ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், பித்ருசாபம், சந்நியாச தோஷம், இந்த மாதிரி காலசர்ப்ப தோஷம் நிறைய இருக்குது. இந்த மாதிரி ஏதோ ஒன்று ஒருத்தர் ஜாதகத்தில் இருந்தாலே மற்ற நல்லது பண்ணக்கூடிய அனைத்து கிரகங்களும் தானாக கெட்டு போயிடுது. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்பாங்க. ஒரு சோத்தை சாதத்தை அமுக்கி பார்த்துட்டோம்னா சாதம் வெந்துருச்சு, மீதி பூரா அப்படி தான் இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். அந்த மாதிரி ஒரு கிரகம் அப்படின்னு வந்து கெட்டுருச்சுன்னால் மீதி இருக்கிற எல்லா கிரகமும் நல்லது பண்ணாது அப்படிங்கிறத எடுத்துக்கணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு என்னென்ன தோஷம் எதாவது இருக்கா, ஏன் தடுமாறுறோம், ஏன் வாழ்க்கையில் முன்னேறவே முடியல, எல்லாம் தான் பண்ணுறோம், எல்லாம் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், பாடுபடுறோம், ஆனால் முயற்சித்தபடி வாழ்வில் முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நம்ம யோசிக்கும் பொழுது அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த என்ன தோஷம் இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு தாராளமாக உங்கள் ஜாதகத்தை பார்த்தால் மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். சாதாரணமாக இந்த மாத பலன்கள், வருஷ பலன்கள், பெயர்ச்சி பலன்கள் இதெல்லாம் வச்சு 10ஓட 11னா பொதுவாக தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சொந்த ஜாதகம் பார்க்கும் பொழுது மட்டும்தான் நாம் வந்து நம்மளுடைய சொந்த ஜாதகத்தின் மூலம் இதில் இந்த தடங்கள் இருக்குது, அப்போது மழை பெய்யுது, ஊரில் இருக்கிறவனுக்கு பூரா காய்ச்சல் வர்றதில்லையே, 10 பேர் நினைஞ்சானா 2 பேர்த்துக்கு தான் சளி காய்ச்சல் வருது. அப்போ அவனுக்கு தான் நோய் எதிர்ப்பு சக்தி இல்லை. இப்போ அந்த மாதிரி எவன் ஜாதகத்தில் மோசமாக இருக்கோ அவன் கஷ்டப்படுறான். இப்போ அதை பார்த்தா தான் தெரியும். அப்போ அதை பார்க்கும் பொழுது பார்த்து அதில் என்ன பரிகாரங்கள் முறையாக பண்ணணுமோ அதை நம்ம பண்ணிட்டால் மட்டும்தான் வாழ்நாள் முழுவதும் இந்த தோஷத்திலிருந்து விடுபட முடியும். இப்போ நீங்கள் சொந்த ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் இந்த ஸ்காலிங்கில் வரக்கூடிய என்னுடைய அலைபேசி எண்ணான 9865098370 9865098370 இந்த எண்ணிற்கு தாராளமாக தொடர்பு கொண்டு உங்கள் சொந்த ஜாதகத்தை முழுமையாக பார்த்து தெரிந்து கொண்டு அனைத்து பலாபலன்களையும் தெரிந்து கொண்டு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாம் நீங்கி எல்லார மாதிரியும் இனிமையாக ஆயுள் வரைக்கும் எந்த தோஷமும் இல்லாமல் நல்லபடியாக வாழ்வாங்கு வாழணும்னு கேட்டுன்னு இந்த ஆடி மாதத்தில் விசேஷ தினங்கள், விரத தினங்கள் அப்படிங்கிறது வரும். அது என்னென்னைக்கு என்னென்ன அனுஷ்டிக்கணும் அப்படிங்கிறதையும் கையோடு பார்க்கலாம். அதாவது ஆடி மாதம் 1ஆம் தேதி ஆடி பண்டிகை, தட்சிணாயன புண்ணியகாலம்னு சொல்லுவாங்க. தேவலோகத்தில் இருள் பொழுது ஆரம்பம். நல்லதெல்லாம் வந்து அதிகமாக இந்த கும்பாபிஷேகங்கள் இதெல்லாம் வந்து தட்சிணாயனத்தில் 6 மாதம் ஆனி டு, அதாவது ஆடி 1லிருந்து மார்கழி 30 வரைக்கும் யாரும் பண்ண மாட்டாங்க. ஆடி மாதம் 4ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆடி கிருத்திகை, முருகப்பெருமானுக்கு உகந்த தினம். ஆடி மாதம் 6ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை பிரதோஷம். ஆடி மாதம் 8ஆம் நாள் வியாழக்கிழமை ஆடி அமாவாசை. ஆடி மாதம் ஆடி அமாவாசைங்கிறது ரொம்ப விசேஷம். ஆடி மாதம் 6ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை, அதாவது ஆடி மாதம் 8ஆம் நாள் வியாழக்கிழமை ஆடி அமாவாசை. இந்த தடவை வியாழக்கிழமை வருது. ஆடி மாதம் 11ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை வாஸ்து நாள். இன்றைக்கி வாஸ்து புருஷன் நித்திரை விடுதல்னு பேர். புதுதாக பூமி கட்டடம்லாம் துவங்கிறதுக்கு உண்டான நாள். காலை 7:45லேருந்து 8:15 வரைக்கும் அந்த வாஸ்து நாள். ஆடி மாதம் 12ஆம் நாள் திங்கட்கிழமை ஆடி பூரம், அம்பாளுக்கு உகந்த நாள். அம்பாள் கோயிலெல்லாம் ஊஞ்சல் உற்சவம் பண்ணுவாங்க. அம்பாளுக்கு வளையல் காப்பு போடுவாங்க, சீமந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி 14 புதன்கிழமை சுக்ல சஷ்டி. ஆடி 18, ஆடி மாதம் 18ஆம் நாள் ஆடி பெருக்கு. ஆடி மாதம் 20ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை சுக்லபக்ஷ ஏகாதசி. ஆடி மாதம் 21ஆம் நாள் புதன்கிழமை மகா பிரதோஷம். ஆடி மாதம் 23ஆம் நாள் வெள்ளிக்கிழமை பௌர்ணமி வரலட்சுமி விரதம். ஆடி மாதத்திலே வருது வரலட்சுமி விரதம். ஆடி மாதம் 23ஆம் நாள். அதாவது ஆடி மாதம் 24ஆம் நாள் சனிக்கிழமை ஆவணி அவிட்டம். எப்போவுமே ஆவணி அவிட்டங்கிறது ஆவணி மாதத்தில் தான் வரும். சில வருஷங்களில் மட்டும் ஆடி மாதத்துலேயே வந்துடும். இந்த ரிக் யஜுர் உபாகர்மா பூனல் பண்டிகைன்னு சொல்லுவாங்க. பூனல் போட்டுக்கிறவங்கெல்லாம் ஆவணி அவிட்டம் கொண்டாடுறது அப்படிங்கிறது ஆடி 24 சனிக்கிழமை. ஆடி 25 ஞாயிற்றுக்கிழமை காயத்ரி ஜபம். ஆடி 27 செவ்வாய்க்கிழமை சங்கடகர சதுர்த்தி. ஆடி 31 சனிக்கிழமை ஆடி கிருத்திகை கோகுலாஷ்டமி, ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி, ஆடி மாதம் கடைசி நாள் கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி. இதோட ஆடி மாத விரத நாட்கள் முடிவடைகிறது. நமது நேயர்கள் இந்த ஆடி மாத ராசி பலன்களையும் விசேஷ தினங்களையும் முழுமையாக பார்த்து மேலும் தொடர்புகளுக்கு, ஜாதக தொடர்புகளுக்கும் என்னுடைய நம்பரை தொடர்பு கொண்டு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.